வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி குருநாதர் அருணாபெருமான் திருவிளையாசாரம் சந்திரம் எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் திருப்படி பாடல் 798 மறுக்குலாவி என தூங்கும் திருவிடை களத்து தளர்த்து திருப்பூருக்கான பாராயணத்தும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருடி சமர்ப்பிக்கும் முருகாச்சலம். இந்த பாடல் அகப்பொருள் துறையில் பாடப்பெற்ற பாடல். பாடலுக்கான சந்த குறிப்பு தனத்த தானன தனதன தனதான. பாடலை பார்த்தலாம். மறுக்குலாவிய மலரணை கொதியாதே வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே கருக்குலாவிய அயலவர் பழியாதே கடப்ப மாலையை இனி வர விட வேணும் தருக்குலாவிய கொடியிடை மணவாள சமர்த்தனை மணி மரகத மயில்வீரா திருக்குறா அடி நிழல்தனி உறைவோனே திருக்கை வேல் வடிவு அழகிய பெருமாள். அதாவது மறுக்குலாவிய மலரணை கொதியாதே நறுமணம் கமழும் மலர் படுக்கை கொதித்து சூடு தராமலும் வளர்த்த தாய் தமர் வசையது முடியாது வளர்த்த தாயும் சுற்றத்தாரும் வசைமொழியில் பேசாமலும் கருக்குலாவிய அயலவர் பழியாதே கரு காரணம் வைத்துக் கொண்டு குலாவிய நட்பாடிய அல்லது கருக்கு உலாவிய புத்தி கூர்மை கொண்ட அயலார்கள் பழிச்சொல் கூறாமலும் நீ உன்னுடைய கடப்ப மாலையை இனி வர விட வேணும். கடப்ப மலர் மாலையை இனி அனுப்பி வைக்க வேண்டுகிறேன். தருக்குலாவிய கொடியிடை மணவாளன் கற்பக விருட்சத்தின் கீழ் விளங்கிய கொடி போன்ற இடையுடைய தேவசேனையின் மணவாளனே சமர்த்தனே மணி மரகத மயில்வீரா சமர்த்தனே மணி நிறம் மரகத நிறம் கொண்ட மயில்வீரனே திருக்குறா அடி நிழல் தனி உறைவோனே திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளே திருக்குறாமரத்தின் அடி நிழல் தண்ணில் வீட்டிலிருந்து அருளும் பெருமாளே திருக்கையில் வேலேந்திய திருவுருவம் அழகுள்ள பெருமாளே கடப்ப மாலையை இனி வர விட வேணும். இப்போ இந்த பாடல் இந்த மறுக்குலாவிய மலரனை கொதியாதே திருக்குறாடி நிழல்தனி உறைவோனே திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளைங்கிறத நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த பெருக்கமாகிய பாட்டில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக வந்திருக்க ஒரு அனுகிரகம் இந்த பாடல். இந்த திருப்புகழ் பாடல் அகத்துறையில் அமைந்தது. அதாவது தலைவனை நின்று வருந்துகின்ற தலைவிக்கு மாலை பொழுது தொடங்கி விரதாபம் மிகுந்திருக்கும். அதற்கு துணை புரிவது மன்மதனுடைய கணைகள். குளிர்ந்த நில ஒளி வெப்பத்தை தருவதாக அமையும். உடம்பிற்கு குளிர்ச்சியும் உள்ளத்திற்கு மகிழ்வும் தருகின்ற கடல் எல்லும் அலைகளின் ஓசை நாராசம் போல துன்பத்தை தரும். தலைவியின் நிலையை அறியாத தாயும் அயலவர்களும் வசைமொழியில் பொழிவாங்க. இரவு பொழுதுங்கிற விடியாம ஒரு ஊடிக்காலம் போல நீண்டு துன்பம் மிகுதிக்கு துணை புரியும். அந்த விரகதாபம் தனியும் படிக்க முருகப்பெருமான் தான் அணிந்துள்ள கடப்பமலர் மாலையை தனக்கு தந்து அருள வேணுங்கிறபடியா இந்த பாடலை குருநாதர் வச்சிருக்கார். குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயூர் திருச்செந்தூர் திருப்பொழியும் மால்கண்ட பேதைக்குன் மனம் நாரும் மார்தங்கு தாரை தந்த அருள்வாயின் பொது திருப்பொழி அடிகளார் இதே கருத்தை அருளியிருக்கார். இன்னும் பிற இடங்களையும் அடிகளார் அந்த கருத்து பொதிந்த பல பாடல்கள் சொல்லியிருக்கார்.
உதாரணத்துக்கு சொன்னால், இரவியன வடவையன ஆலால விஷம் அதேன உருவோடு ககனமிசை ஏது மீது ஏகி மதியம் வர இறுதிபதி கணைகள் ஒரு நாள் ஏவ விருதுயில் அதுகுவ எழுகடல் முரசின் இசை வேவோசை விடையின் மணி இசை குறுகி இருசவியில் நாராசம் வருவதென இகல் புரிய மதன குரு ஓராத அணையர் கொடு வசை பேச அரார என வனிதைப்படு பாடு ஓது அரிதரிது அமுதமையில் அது கருதி யாரோடு மிகல் புரிவள் அவசமுற அவசமுற ஓ ஆர் ஓமல் தரவும் மிக மிக மெலிவானாள் அகதி இவள் தலையில் விதி ஆனாலும் விலகரிது அடிமை கூட உனது புறம் ஆறாத ஒரு தனிமை அவளை அனைதர இனிதின் ஓகார பரிமிசை வருவாயம்பர். மறுக்குலாவிய மலர் அணை கொதியாது. காதல் வயப்பட்டோருக்கு நறுமணம் வீசும் மலர்களால் ஆன படுக்கையும் வெப்பத்தை தருவதாக அமையும். வளர்த்த தாய் தமர் வசையது முடியாது. தமர சுற்றத்த தன்னை வளர்த்த தாயும் சுற்றத்தாரும் வசைமுடிய கூறுவாங்க. மாதா மாறு ஆனாள்னார் திருவாரூர் திருப்பூர். கருக்குலாவி அயலவர் படியாது. கருக்குனா அறிவு கூர்மை நேர்மை. ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீழும் இந்நோயினார் வள்ளுவர். தருக்குலாவிய கொடியிடை மணவாளன். தருணா மரம், தேவலோகத்தில் உள்ள கற்பக மரத்தை குறிக்கும். இது மனதில் நினைத்தவற்றை கொடுப்பது. கொடியிடை கொடி போன்ற நுண்ணிய இடையே உடைய தேவயானை அம்மையார் சொல்றார். சமர்த்தனை, சமர்த்தனா திறமை வல்லமை, இறைவன் சகல வல்லமை புரிந்தவன். மணி மரகத மயில் வீரா, மணினா ஒளி, மரகதமா பச்சை நிறம். திருக்குறா அடி நிழல்னு ஒருவன். திருவிடைக்கழி திருத்தலத்தில் திருக்குறா மரத்தின் அடிநிழல் வீட்டிற்கும் முருகப்பெருமான்ட்ட இந்த பாடலை சமர்ப்பிக்கிறார். எப்படி? முருகா அடியேனை ஆட்கொண்டு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இன்னும் சொல்லப்போனால், அடியவனை ஆட்கொள்வதற்காக நீ உன்னுடைய கடப்ப மலர் மாலையை எனக்கு உடனே தர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிற ஒரு அற்புதமான பாடல். என்சீர் வண்ணவர்த்த பாடல். முதல்ல நாயக நாயகி பாவத்தில் அமைந்த இந்த பாடல் ஒரு அகத்துறை பாடல். ஏன்னா இந்த அழகிய திருப்பூருடைய இந்த அழகிய திருப்புகழ் பாடல் அன்பர்கள் அதிகம் பாடப்படுவதில்லை. இந்த பாடலில் நாயனை பிரிந்து விரகதாபத்தால் வாடி உற்றார் மற்றும் ஊரார் வசைமுடிக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளாய் தவிக்கும் நாயகி தான் விரும்புகிற நாயகன் அன்பின் அடையாளமா அவன் மார்பில் அந்த கடப்ப மலர் மாலையை அனுப்பி வைக்க வேணும்னு வேண்டான். ஆண்டவனை பிரிந்த அடிமை ஆன்மா அவன் தன்னை மறந்து துறந்திடவில்லை என்பதற்கு அடையாளமா ஏதாவது அவனுக்குரிய ஒன்றை அனுப்பி வைத்து தனக்கு மன அமைதி உண்டாகுமாறு செய்ய வேண்டுவது பக்தியினுடைய அம்சம். இதைத்தான் பிரதிபலிக்கிற இந்த பாட்டு. நாம் முன்பே பல அகத்துறை பாடல்களுக்கு பொருளகம் பார்த்துருக்கோம். அகத்துறை பாடலாம் என்னென்னு புரிஞ்சிருக்கோம். ஆயினும் இந்த பாடல் அகத்துறை பாடல்களில் இது சற்று வேறுபட்டது அப்படின்னு சொல்லலாம். இதில் அகத்துறை பாடலுக்குரிய நிலவு, தென்றல், கடல், மாறன், கணை இதெல்லாம் இல்லை. உற்றார் வசை முடியும் ஊரார் படிச்சொல் மட்டும்தான் இருக்குது. அதை விட இதற்கு முன் நாம் பார்த்த பல பாடல்களை நாயகன் உடன் வந்து தம் தாபம் தீர்க்க வேண்டும், வருத்தம் போக்க வேண்டும் நாயகி வேண்டி வந்தான். ஆனால் இந்த பாடலில் நாயகன் நாயகி மீது உள்ள தன் அன்பின் அடையாளமாக அவளை தான் மறக்கவோ துறக்கவோ இல்லை என்பதன் வெளிப்பாடா தான் விரைவில் வந்து அவள் துயர் துடைப்பேன், மார்புற தழுவி அணைப்பேன் என்பதன் குறியீடா அவன் மார்பில் அணிந்துள்ள மாலை அனுப்பி வைக்க வேண்டுமாறு வேண்டான். முருகப்பெருமானின் திருமார்பில் திகழும் கடப்ப மலர் மாலை வாடாது வழங்காது, எப்பொழுதும் நறுமணம் வீசியபடியே இருப்பது. அவன் தன் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகும் இயல்புடையவன். அதனை நாயகி அணிந்தால் அது அவனையே அணிவதற்கு ஒப்பு. எனவே நாயகியான அடியவள் நாயகனும் கடப்ப மலர் மாலையை அனுப்பி வைக்க வேண்டாம். கொந்துவார் குராடியினும் அடியவர் சிந்தை வாரிஜ நடிலும் நெறிபல கொண்ட வேத நன்முடியிலும் அருவிய குருநாதான் திருத்தணி திருப்புகழ் அடின் அருணகிரி பெருமான் பாடுவார். முருகப்பெருமானுக்கு வந்த மூன்று இடங்களில் முதலாவதாக அவர் குறிப்பிடுவது குராமரத்தடி தான். இந்த தலத்தில் யோகமூர்த்தியாக தவக்கோலத்தில் முருகப்பெருமான் குராமரத்தடியில் விட்டிருக்கான். இக்குராமரத்தடியில் அவன் அருகில் நாமம் மருந்து தியானித்தால் அதில் கிடைக்கும் ஆனந்தம் அலாதி, கிடைக்கும் பயன்களை சொல்ல முடியாது. இந்த பாடலில் முருகப்பெருமான சமர்த்தனேன்னு விழிக்கிறார் அருணகிரி பெருமான். சமராடுவதிலும் அதில் வெற்றி கண்டு தேவமங்கின் கரம் பற்றுவதிலும் ஞானோபதேசம் செய்வதிலும் விண்ணவர்க்கும் மன்னவர்க்கும் வேண்டியது அறிந்து பரிவோடு அளிப்பதிலும் மற்ற எல்லா வகையிலும் சமர்த்தனாய் இருப்பவனேன்னு இதற்கு எளிய பொருள் சொல்லணும். ஆனால் உண்மையில பெருமானின் திறமை அளவிடவோ குறிப்பிடவோ யாராலும் இயலாது. இவ்விழி ஒரு தாயின் நிலையிலிருந்து அருணகிரி பெருமான் கொஞ்சி அழைக்கும் விழி அப்படின்னு நம்ம கொள்ளணும். இந்த திருத்தலத்தில் திருக்குறா அடிமர நிழல்ல சிவலிங்கத்தை பூஜித்தபடி காண கிடைக்கிறான் முருகவேள். சம்மாரமூர்த்தியாக இருந்தபோது அணிந்திருப்பது கடப்ப மாலை களைந்து சூர் குராமலரான மாலையை முருகன் அந்த தலம் இது. கடப்ப மாலை இனி விட வர வேண்டும்னு இந்த பாடலை வருவது இதையே குறிக்கிறது நம்ம வச்சுக்கணும். மறுக்குலாவிய கருக்குலாவிய தருக்குலாவிய என்ற சொற்களில் இருக்கும் மெய்யெழுத்து எதுகைக்காகவும் சந்தத்திற்காகவும் கூடி வருவது. இந்த தலத்தில் தவக்கோலத்தில் இருக்கும் தெய்வானையம்மை இந்த பாடலை குறிப்பிடப்படுவதை காணலாம். இந்த தலத்தில் வள்ளியம்மை இல்லை, அமர்லோகத்து கற்பவனத்தில் ஐராவத்தால் வளர்க்கப்பட்ட அவ்வஞ்சி முருகப்பெருமான் தவம் மேற்கொண்ட இந்த தலத்திற்கு வந்து தானும் ஊழகத்தில் ஆழ்ந்தா. ஆயினும் அவன் பொருட்டு தவமாற்றும் அவ்வம்மை அவனை நோக்கியபடி இந்த பாடல் குறிப்பிடப்படும் நாயகி போன்று இயக்கத்தோடும் தாவத்தோடும் அழகிய சிலை வடிவில் இங்கே இருப்பதை கண்டுகளிக்க கண்கள் கோடி வேணும். காமா கினிக்கு வசப்படாம பழிச்சொல்லுக்கு ஆளாகாம வாழ்ந்து சிறக்க திருமுருகன் கருணை அருணகிரி பெருமான் வேண்டும். இந்த பாடல் ஈற்றடி முருகப்பெருமான தலத்தில் அழிந்திருக்கும் திருக்கோலத்தை அப்படியே வர்ணிக்குது. பொதுவாக குராமரம் மலைகளில் மலைப்பாங்கு நிலத்தில் வளரும். மலைகளே இல்லாத வண்டல் நிலத்தில் இருக்கும் திருவிடைக்கழியில் அந்த மரம் செழிப்பாக வளர்ந்து நிற்பது அவன் அருள் மட்டும்தான், அதில் என்ன சந்தேகம்? அப்படிப்பட்ட அருள் பொதிந்த அந்த பதியில் இருக்கும் பெருமாள்கிட்ட இந்த வேண்டுதலை நம்பொருட்டு வைக்கிறார். இந்த பாடலை சதுஷ ரூபத்தில் காப்பி ராகத்தில் பாடும் பொழுது இந்த பாடல் கொண்டு வருகிற எண்ண ஓட்டங்கள், இந்த பாடல் கொண்டு வருகிற அமைதி அலாதியானது. அதை அனுபவிச்சா தான் புரியும். அதை அனுபவித்து எம்பெருமான் திருவடிக்கு இந்த பாடலை சமர்ப்பணம் செய்யணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா, திருவிடைக்கழி அமர் பெருமாளுக்கு அரோரா, ஒரு அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் எல்லாம் வல்ல பிரணாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.